Hi friends, welcome to social team Padhu channel. சின்ன வெங்காயம், பூண்டு இது ரெண்டுத்தையும் கடாயில் கொஞ்சம் வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்க, நம்ம விருப்பம்தான். மறக்காமல் சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வந்து காஞ்ச மிளகா, தனியா, வெந்தயம், துவரம் பருப்பு, பெருங்காயம் அதை வறுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் மிளகா போட்டுக்கோங்க. நாலு மிளகாவுக்கு ஒரு ஸ்பூன் தனியா போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். வதக்கி வச்சுருக்கிற பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் அதில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே கடாயிலே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. என்ன எண்ணெய் இருக்கோ அதை விட்டுக்கிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் இதை போட்டுட்டு நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முன்னாடியே உரித்து வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பூண்டு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நல்லா வறுத்து வெந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பூண்டு குழம்புல வந்து அப்படியே கரைஞ்சிரும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கருவேப்பிலை காஞ்சது இருந்தால் கூட போட்டுக்கோங்க, நல்லா வாசனை வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வதங்கின உடனே கத்திரிக்காவை நல்லா நறுக்கி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த கிரேவியை சாப்பிடுவாங்க. இது நம்ம பிரியாணிக்கு, சாதத்துக்கு, தோசை, இட்லி, உப்புமா எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம் இந்த மாதிரி செஞ்சோன்னா. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த சாமான்லாம் கொஞ்சம் மிக்சியில் இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அரைக்கிறது ஒன்றுமே இல்லை, மிளகா, தனியா, வெந்தயம், துவரம்பருப்பு, பெருங்காயம், அவ்வளோதான். இந்த அஞ்சு சாமானை தான் வறுத்துக்கணும். இந்த கத்திரிக்காவை நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, கத்திரிக்காய் இதெல்லாம் சேர்ந்து சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கிரேவியை இதில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த கிரேவியை இதில் போட்டுட்டு நல்லா வடித்து போட்டுட்டு கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரை தண்ணி விட்டு அந்த திக்கோடியை அப்படியே அதில் ஊற்றி கொஞ்சம் கலரி விடுங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். ஆல்ரெடி வறுத்தது தான், இருந்தாலும் இந்த மாதிரி அந்த காயோடு சேர்ந்து இது வந்து நல்லா கலந்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது கூடயே நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் துவரம்பருப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, கடாயில் ஒட்டாமல் இருக்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கலர் வேணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கலரி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை அப்படியே நீங்கள் விட்டுட்டாலும் பரவாயில்ல, இல்லைன்னா இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது கூட கொஞ்சம் புளி தண்ணி, ஒரு அரை டம்ளர் புளி தண்ணியை கரைச்சி இதில் விட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் இப்படியே எடுத்துட்டிங்கன்னா சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கலாம். இது கூட நீங்கள் தேங்காய் அரைச்சி விட்டுக்கலாம், முந்திரி பருப்பு அரைச்சி விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு, உடச்சக்கடல, கசகசா, தேங்காய் இதெல்லாம் இப்போ நீங்கள் அரைச்சி விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் புளி தண்ணி விடுறேன். ஒரு அரை டம்ளர் புளியை நல்லா புளியை அரை டம்ளர் தண்ணியில் கரைச்சி இதில் ஊற்றி நல்லா ஒரு மூணு டு நாலு நிமிஷம் கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தட்டு போட்டு மூடிடுங்க. பார்த்தீங்களா, அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்த உடனே எப்படி கொதிக்குது. சும்மா கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கோங்க அதில். இது செஞ்சு முடித்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த வாசனை கிச்சன் ஃபுல்லாக அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த துவரம்பருப்பு நல்ல திக்னஸ் கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், கம கம கமன்னு வாசனையோடு இருக்குது பாருங்கள். எந்த குழம்பு செஞ்சாலும் செஞ்ச உடனே பாத்திரம் மாற்றாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த செஞ்ச பாத்திரத்துலேயே தட்டு போட்டு மூடி மீடியம் சூடு, அந்த சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டு வைங்க. நீங்கள் உடனே மாற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டேஸ்ட் வந்து அந்த அது கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும். அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக அது சூடு குறைய அந்த குழம்பு வேறு மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் குழம்பு. அந்த எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு அந்த சூட்டோடையே. இப்போ நான் சுட சுட தட்டில் சாதம் போட்டுக்கிறேன். சாதம் நல்லா சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சூடான சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, உப்புமாக்கு இதுக்கெல்லாம் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட நீங்கள் முருங்கைக்காய் போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு போடலாம். டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் போட்டோன்னா அப்படியே தட்டில் போட்டுக்கலாம். நான் அந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் தேடு தேடுன்னு தேடினேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு கண்ணில் மாட்டவே மாட்டேங்குது. எங்கள் ஐஷுக்கு வந்து சின்ன வெங்காயம் பூண்டு பிடிக்காது. இப்போ அவள் தட்டில் போட்டு சாப்பாடு போட்டு உட்காந்தோன்னா அவள் தட்டில் போய் விழும் அந்த சின்ன வெங்காயமும் பூண்டும். பார்த்திங்களா, நல்லா தேடி தேடி ரெண்டு சின்ன வெங்காயத்தை கண்டுபிடிச்சேன். ஒரு பூண்டு மாட்டிச்சு. இந்த பூண்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த குழம்போட ஊறி இருக்கும். எனக்கு வந்து குட்டி பூண்டு தான் கிடச்சிது, பெரிய பூண்டு கிடைக்கல. உரிக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே நாக்கில் தண்ணி வருதில்ல. நல்லா பிசைஞ்சு அப்படியே இதுக்கு அப்பளம், வத்தல் இதெல்லாம் தொட்டுன்னு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நிறைய வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளுக்கும் இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண பண்ண எனக்கு கொஞ்சம் பூஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.